காதலுக்காக 10 வருடம் பூட்டிய அறையில் யாருக்கும் தெரியாமல் வாழ்ந்த பெண்ணின் கதைதான் இது. ஒரே அறையில் 10 வருடங்களாக அடைப்பட்டு கிடந்த ஒருவர் மகிழ்ச்சியாக இருந்தார் என்றால் சற்று விசித்திரமாகத்தான் இருக்கும். காரணம் என்னவாக இருக்கும் என நீங்கள் பல்வேறு விதமாக யோசிக்கலாம். அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவரும் இல்லை. அவர் ஒருவரை காதலித்தார். அதுதான் காரணம். ரஹ்மானும் சஜிதாவும் அருகே உள்ள ஊரில் வாழ்ந்தவர்கள். சஜிதா ரஹ்மானின் பெற்றோர் இருக்கும் வீட்டிற்கு 2010ஆம் ஆண்டு பிப்ரவரி 2ஆம் தேதி வந்துள்ளார். சஜிதாவை காணவில்லை என அவரின் குடும்ப உறுப்பினர்களும் புகார் தெரிவித்திருந்தனர். சஜிதாவை கண்டுபிடிக்க முடியாமல் இருந்தது. ரஹ்மான் எலக்ட்ரீஷியன் மற்றும் பெயிண்டராக வேலை பார்ப்பார். பணி காரணமாக வெளியே செல்வார். ஆனால் தினமும் இல்லை. ஒவ்வொரு நாளும் சமையல் அறையிலிருந்து உணவை எடுத்துக்கொண்டு ரஹ்மான் தனது அறைக்கு சென்று அறையை தாளிட்டுக் கொள்வார். பின் சஜிதாவுக்கு உணவு வழங்குவார். ரஹ்மான் தனது அறைக்கு அருகில் கூட யாரையும் வரவிட மாட்டார். அந்த அறை எப்போதும் பூட்டியே இருந்தது. அவர் உள்ளே இருந்தாலும் தாளிட்டு கொண்டுதான் இருப்பார். ரஹ்மானின் பெற்றோர் தூங்க சென்றவுடன் சஜிதா குளிக்கவும் அன்றாட கடமைகளுக்காகவும் வெளியே செல்வார். அது ஒரு பெரிய வீடு கூட கிடையாது. அது மூன்றே மூன்று அறைகள் கொண்ட ஓட்டு வீடுதான். ரஹ்மான் ஒரு பெயிண்டிங் வேலைக்கு சென்றுள்ளார். 2 மாதங்கள் தொடர்ந்து வேலைக்கு சென்றுள்ளார். அப்போது போதுமான அளவு பணம் சம்பாதித்து கொண்டு அதன் பின் ஒரு நாள் மார்ச் மாதம் ரஹ்மான் காணாமல் போனார். அவர்கள் இருவரும் வீட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். ரஹ்மானும் சஜிதாவும் வெவ்வேறு மதங்களை சேர்ந்தவர்கள் என்பதால் அவர்களின் திருமணத்திற்கு குடும்பத்தினர் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் என இருவரும் அஞ்சியதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இருவரும் காணாமல் போனதாக புகார் பதியப்பட்டுள்ளதால் அவர்கள் தரப்பை கேட்டவுடன் நீதிமன்றம் அவர்களை விடுவித்தது.